How to overcome laziness, எப்படி சோம்பலை இல்லாமல் செய்யலாம். 6 காரணிகளூடாக சோம்பலை இல்லாமல் செய்வதை பார்க்கலாம். முதலாவது காரணி, understanding what is your weakness. நீங்கள் உங்களுடைய பலவீனம் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாங்கள் அதிகமானவர்கள் இன்று தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை நோக்கி செல்வதென்றால், கல்வியிலே ஒரு உயர்ந்த அடைவை அடைவதென்றால் அவர் அவருடைய பலவீனங்கள் என்ன என்பதை அறியாமல் இருக்கின்றார்கள். எனவே தன்னுடைய பலவீனத்தை அறியாத நிலையில் அந்த பயணத்தில் செல்லும் போது அந்த வெற்றியை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி செல்ல முடியாது. எனவே நாங்கள் எங்களுடைய பலவீனங்களை அறிந்து கொள்வதற்கு நான் இந்த இடத்திலே 3 உதாரணங்களை குறிப்பிடுகிறேன். முதலாவதாக, too much on the plate. இந்த கூற்றின்படி ஒருவர் உணவை உண்பதற்காக ஒரு இடத்துக்கு சென்றால் அந்த மேசையிலே பல்வேறு வகையான உணவுகள் காணப்படும் போது எந்த உணவை நான் உண்பது என்பதிலே அவருக்கு ஒரு சஞ்சலம் ஏற்படும். இதுபோன்றுதான் வாழ்க்கையில் அதிகமான வேலைகள் நிறைந்து காணப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் எதை செய்வது என்பதிலே அவருக்கு ஒரு தடுமாற்றம் அல்லது ஒரு சோம்பல் ஏற்படுவதால் எதனையும் செய்யாத ஒரு நிலைக்கு அவர் உட்படுவார். நாங்கள் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும், நான் இதனைத்தான் செய்கின்றேன் என்று. எனவே இந்த வீக்னஸை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். எங்களுடைய பலவீனத்தை அறிந்து கொள்தல் என்ற விடயத்துக்காக இரண்டாவது உதாரணமாக நாங்கள் பார்ப்போம். அதிக களைப்பு ஏற்படுதல், டயர்ட்னஸ். ஒருவர் விளையாடுவதற்கு சென்று விளையாட்டில் ஈடுபட்டதன் பிறகு அவர் அதன் பிறகு உடனடியாக கல்வி நடவடிக்கைக்கு செல்வதென்றால் அவரால் அது செய்ய முடியாமல் போகும். உண்மையிலே அவருக்கு சோம்பல் ஏற்படும். இந்த இடத்திலே உளம் உறுதியாக இருக்கும் நிலையில் நாங்கள் ஒரு வேலைக்கு சென்றாலும் உடல் களைப்பாக இருந்தால் அந்த வேலைக்கு செல்ல முடியாது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் எப்போதும் ரெஸ்ட் எடுத்ததன் பிறகு, விளையாடிய ஒரு மாணவன் நன்றாக ஓய்வெடுத்து தூங்கி எழுந்ததன் பிறகு நாங்கள் அந்த செயலுக்கு செய்யும் போது சோம்பல் நிலை ஏற்படாது. இதனை வாழ்க்கையிலே எல்லா சந்தர்ப்பத்திலும் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது உதாரணமாக இன்னொரு விடயத்தை எங்களுக்கு பார்க்கலாம். அதாவது ஒரு வேலையை செய்யும் போது நாங்கள் அந்த வேலைக்கு மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும். ஆசையாக, மகிழ்ச்சியாக, விருப்பத்தோடு ஒரு வேலைக்கு சென்றால் அந்த வேலை சுறுசுறுப்பானதாக இருக்கும். மாறாக கவலையோடு, துக்கத்தோடு, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலை சோம்பலாக, அந்த வேலையை செய்வதற்கு விருப்பமில்லாத ஒரு வேண்டா வெறுப்போடு செய்யக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நான் முதலாவது கூறிய விடயம் என்னென்றால், understanding what is your weakness.
உங்களுடைய பலவீனம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அப்போது சோம்பலை இல்லாமல் செய்யலாம். இரண்டாவது காரணி, பிரதானமாக நாங்கள் பார்க்கக்கூடிய இரண்டாவது காரணி, Follow the routine. அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக செய்யக்கூடிய ஒரு வேலையாக நாங்கள் செய்யக்கூடிய, நாங்கள் படிக்கக்கூடிய அந்த விடயத்தை ஆக்கிக்கொள்வது. அது உண்மையிலே அந்த வேலையை செய்வதற்கு ஒரு தயார் நிலையை உட்படுத்தும். சாதாரணமாக சிறுவர்கள் பல் துலக்குவதென்றால் பெற்றோர் சிறுவயதிலே அந்த மாணவனை அல்லது அந்த பிள்ளையை பல் துலக்குவதற்கு வாழ்வில் பழக்கி தள்ளி அவர்களை அனுப்பி பழக்கியதன் பிறகு அவர் வாழ்க்கையிலே இயல்பான ஒரு செயலாக அந்த வேலையை மாற்றிக்கொள்வார். அது ரூட்டிங்கிலே இருக்கக்கூடிய ஒரு வேலையாக மாற்றிக்கொள்வார். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் செய்யக்கூடிய சிறந்த முக்கியமான இலக்கை அடைவதற்காக செய்யக்கூடிய முக்கியமான வேலைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அம்சமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது எங்களுக்கு சோம்பலை இல்லாமல் செய்யலாம். மூன்றாவது காரணியாக நாங்கள் பார்ப்பது do not get too comfortable. அதாவது அதிகமானவருக்கு இந்த பிரச்சனை உள்ளது. தான் சந்தோஷமாக அல்லது கம்ஃபர்டபுளான ஜோனில் இருந்து அடுத்து வெளியே செல்வதற்கு விருப்பமில்லை. இலகுவானதிலே எந்த நாளும் இருந்து இருந்து கஷ்டமான ஒரு நிலைக்கு செல்வதற்கு தயாரில்லை. இந்த நிலையும் ஒருவருடைய முன்னேற்றத்துக்கு தடையாக உள்ளது. கம்ஃபர்டபுள் ஜோனிலிருந்து வெளியே வருவதற்கு மனதிலே இடமில்லை. சாதாரணமாக மாணவர் 2 மணித்தியாலம் படித்தால் போதும், 2 மணித்தியாலம் போதும் என்ற மனநிலையில் இருப்பது, கஷ்டத்தை விரும்புவதில்லை. இதே தான் ஒரு தொழில் அதிபரோ அல்லது தொழில் முயற்சியிலே ஈடுபடக்கூடியவரோ சாதாரணமாக இருக்கக்கூடியதிலேயே திருப்தி கண்டு கொண்டு நான் இவ்வாறே இருப்போம், இது ஒரு கம்ஃபர்டபுளான நிலையிலே தான் நான் இருக்கிறேன் என்ற நிலையிலே இருப்பார். அதற்கு வெளியே செல்வதற்கு அவர் தயாரில்லை. இவ்வாறு உலகிலே முன்னேறிய வெற்றியடைந்த சாதித்தவர்கள் அனைவரும் கம்ஃபர்டபுள் ஜோனிலிருந்து வெளியே சென்றவர்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் சோம்பலை இல்லாமல் செய்ய வேண்டுமென்றால் கம்ஃபர்டபுள் ஜோனிலிருந்து வெளியே செல்ல வேண்டும். நான்காவது காரணி, மிக முக்கியமான காரணியும் கூட, schedule your down time, do something for your happiness. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களை நாங்கள் எங்களுடைய சந்தோஷத்துக்காக நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதிகமானவர்கள் இன்று சம்பாதிக்கும் வேலையிலே அல்லது கற்றலிலே அல்லது ஒவ்வொரு வாழ்க்கையிலே தொடர் தேர்ச்சியான ஒரே நோக்கிலே செல்வதால் தன்னுடைய வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ணிக்கொள்வதிலே, தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய விடயங்களை, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக செய்ய வேண்டிய விடயங்களை, தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய விடயங்களே இதிலே குறை வைக்கின்றார்கள். அதனால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஒரு வகையான பதட்டம் அல்லது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலை தனக்கு எல்லா செயற்பாடையும் செய்வதற்கு சோம்பலை உண்டு பண்ணும். எனவே வாழ்வை நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வைக்க வேண்டுமென்றால் நாங்கள் ஒரே மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொள்ளாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சுற்றுலாக்கள் செல்ல வேண்டும், குடும்பத்தோடு கழிக்கும் நேரத்தை கூட்ட வேண்டும், நண்பர்களோடு சேர்ந்து பழகி சந்தோஷத்தை அமைத்து கொள்ள வேண்டும். அப்போது தான் எங்களுடைய இலக்கை நோக்கி சரியாக செல்லலாம். எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலுடைய கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலே மகிழ்வை தேடிக்கொள்வதற்காக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். அதனை நாங்கள் சரியாக செய்வதனூடாக எங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படும் போது சோம்பலை இல்லாமல் செய்து கொள்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும். ஐந்தாவது காரணியாக நாங்கள் பார்ப்பது motivation. எங்களுக்கு உந்து சக்தியை தரக்கூடிய நல்ல முன்னேறியவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும், நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும், நல்ல வீடியோ கிளிப்ஸ்களை பார்ப்பதினூடாக எங்களுடைய செயற்பாட்டை நாங்கள் சுறுசுறுப்பாக்கிக் கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு செயலை செய்யும் போது ஒய், ஏன் என்ற காரணி எங்களுக்கு தெரியும் என்றால் அதனுடைய ஈடுபாடு கூடும். அப்போது நாங்கள் அந்த செயலிலே ஆர்வமாக ஆசையாக செய்வோம். எனவே இந்த motivation என்ற பகுதி எல்லா அம்சங்களுக்கும் தேவைப்படும். எனவே இந்த விடயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் முன்னேறியவர்களுடைய பின்னால் ஏதாவது ஒரு motivation தாக்கம் செலுத்தி இருக்கும். எனவே ஐந்தாவது காரணியாக நாங்கள் அதனை பார்ப்போம். ஆறாவது காரணியாக நாங்கள் பார்ப்பது don't try to be perfect at once. அதாவது ஒரு வேலையை செய்யும் போது பெர்ஃபெக்டாக பூரணமாக நான் இதனை செய்து முடிப்பேன் என்று உடனடியாக இறங்கிய உடனேயே தீர்மானித்தால் நாங்கள் அந்த செயலிலே ஃபெடப்பாகி விடுவோம், சரியாமல் செய்ய முடியாமல் போகும், நாங்கள் களைப்படைவோம், சோம்பல் அடைவோம். அவ்வாறு இல்லாமல் ஒரு விடயத்தை நான் படிப்படியாக முன்னேற்றி ஒரு இடத்துக்கு கொண்டு வருவேன் என்ற மனோநிலை இருக்கும் போது எங்களிடத்திலே சோம்பல் வராது. மாறாக 100க்கு 100 சரியாக இந்த வேலையை நான் செய்து முடிப்பேன் என்று ஒரு விடயத்துக்கு நாங்கள் இறங்கினால் அந்த விடயத்தை உடனடியாக 100க்கு 100 சரியாக செய்ய முடியாமல் போவதால் சோம்பல் ஏற்பட்டு அந்த செயலை கைவிடுவார்கள். எனவே பெர்ஃபெக்ட்னஸை கட்டங்கட்டமாக நாங்கள் எடுப்பதற்கு முயற்சி செய்தால் இந்த சோம்பலையும் குறைக்கலாம். எனவே இவ்வாறு நாங்கள் சோம்பலை குறைப்பதற்காக 6 காரணிகளினூடாக அதனை நாங்கள் குறைப்பதற்குரிய வழிகளை தேடிக்கொள்ளலாம். மீண்டும் நான் உங்களுக்கு சோம்பலை குறைப்பதற்கான வழிவகைகளை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். How to overcome laziness என்ற 6 காரணிகளிலே முதலாவதாக நாங்கள் பார்த்தது understanding what is your weakness, எங்களுடைய பலவீனங்களை நாங்கள் அறிந்து கொள்வது. இரண்டாவது காரணியாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் எங்களுடைய Follow the routine, நாங்கள் எங்களுடைய தொடர் சேர்ச்சையான செயற்பாடாக அந்த முக்கியமான செயலை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். Don't get too comfortable, அதாவது மூன்றாவது காரணியாக நாங்கள் அந்த சொகுசான வலயத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். அதே போன்று நான்காவது காரணி schedule your down time do something for your happiness, அதாவது சந்தோஷத்துக்குரிய சந்தர்ப்பமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக motivation, எங்களுக்கென்று ஒரு உந்து சக்தியை தரக்கூடிய ஒரு motivation தேவைப்படும். ஆறாவதாக don't try to perfect at once, முதலாவதிலேயே நாங்கள் பூரணமாக பெர்ஃபெக்டாக அமைத்துக் கொள்வோம் என்ற மனோநிலையை நாங்கள் மாற்றிக்கொள்வோம். அப்போது எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செயற்பாடும் சோம்பலை விட்டும் தூரமாகிய சுறுசுறுப்பான செயற்பாடாக மாற்றம் பெறும். வாழ்க்கையிலே நாங்கள் இலக்கை அடைய இது ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.